நெக்ஸ்ட்டு வினாக்குறி. வினா பொருளை உணர்த்தும் வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இட வேண்டும். எடுத்துக்காட்டு, சேக்கிழார் எழுதிய நூல் எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் கேட்குறது என்ன அப்படின்னா வினாக்குறி. டென்த்து பழைய டென்த்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வினாத்தொடர் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் வினாக்குறி இடுதல் வேண்டும். எடுத்துக்காட்டு, அங்கே படிப்பவர் யார், நீ வருவாயா. அடுத்து வியப்புக்குறி. மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். எடுத்துக்காட்டு, தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்னு இதை சொல்கிறது வியப்பு. பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்கிறது அச்சம். அந்தோ இயற்கை அழிகிறதே அப்படின்னு சொல்கிறது அவலம். அடுத்து பழைய டென்த்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதை உணர்ச்சிக்குறின்னு சொல்லலாம் அல்லது வியப்புக்குறின்னு சொல்கிறான். வியப்பு, அவலம், வாழ்த்து, வரவேற்றல், வைதல் ஆகிய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் தொடர்களின் பின் உணர்ச்சி குறி இடுதல் வேண்டும். எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. உணர்ச்சி குறிகளை ஒன்றுக்கு மேற்பட்ட குறிகளை இடுதல் கூடாது. அடுத்து ஒற்றை மேற்கோள் குறி. தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போது ஒற்றை மேற்கோள் பயன்படும். எடுத்துக்காட்டு, நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சம். அடுத்து கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பிள்ளை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். எடுத்துக்காட்டாக நல்லா பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு தான் வேணால் கொஷினில் வந்து பழைய டென்த்து புக்கு. இக்குறி தற்சுட்டின் கண்ணும் பிற கூற்றாக வரும் இடத்தும் கட்டுரை பெயரும் நூற்பெயர் வரும் இடத்தும் ஒற்றை மேற்கோள் குறி வரும். பழைய டென்த்து புக்கில் இருக்க எடுத்துக்காட்டை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இரட்டை மேற்கோள் குறி. நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு, திருவிகா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். பழைய டென்த்து புக்கில் இருக்க எடுத்துக்காட்டை நல்லா பார்த்துக்கோங்க.